வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் முக்கிய வினா விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய வீடியோ நம்ம போட்டுக்கிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் ப்ளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ போட்டுருக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக வந்து ஒரு இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தாதாபாய் நவ்ராஜி. மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ராஜி. இரண்டாவது கொஸ்டின், தாதாபாய் நவ்ராஜி இந்திய சங்கம் கிழக்கிந்திய கழகம் எனும் அமைப்புகள் எந்த ஆண்டு உருவாக்கினார் அப்படின்றாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. தாதாபாய் நவ்ராஜி இந்திய சங்கம் கிழக்கிந்திய கழகம் என்னும் அமைப்புகளை எந்த ஆண்டு உருவாக்கிறார்னு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மூன்றாவது கொஸ்டின் பாருங்கள். வறுமையும் பிரிட்டிஷ் கோபாத இந்திய ஆட்சியும் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ராஜி. வறுமையும் பிரிட்டிஷுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா தாதாபாய் நவ்ராஜி. நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் புதிய தலைமை ஆளுநராகவும் இந்தியாவின் அரசு பிரதிநிதியாகவும் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா கர்சன் பிரபு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் புதிய தலைமை ஆளுநராகவும் இந்தியாவின் அரசு பிரதிநிதியாகவும் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா கர்சன் பிரபு. ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி கல்கத்தா பல்கலைக்கழகம் அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி கல்கத்தா பல்கலைக்கழகம் அரசு நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டது. ஆறாவது பாருங்க. சுதேசி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஒருவரது சொந்த நாடு என்பதாகும். சுதேசி என்பதன் பொருள் ஒருவரது சொந்த நாடு என்பதாகும். ஏழாவது பாருங்க. கல்விக்கான தேசிய கழகம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து நவம்பர் ஐந்து. கல்விக்கான தேசிய கழகம் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து நவம்பர் ஐந்து. எட்டாவது கொஸ்டின் பாருங்க. வங்காள தேசிய கல்லூரி எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. வங்காள தேசிய கல்லூரி எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. பிபின் சந்திரபாலின் கருத்தின்படி சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல் என்பதாகும். பிபின் சந்திரபாலின் கருத்தின்படி சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைவதாகும். பத்தாவது கொஸ்டின் பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்திய அரசு பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா மின்டோ பிரபு. ஸோ இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கர்சன் பிரபு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ மின்டோ பிரபு இந்திய அரசு பிரதிநிதியாக வந்து நியமிக்கப்பட்டார். பதினொன்றாவது, தீவிர தேசியவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா மேத்தா காங்கிரஸ். தீவிர தேசியவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா மேத்தா காங்கிரஸ். பனிரெண்டாவது, எந்த ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகள் மட்டுமே கலந்து கொண்டனர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. எந்த ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகள் மட்டுமே கலந்து கொண்டனர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. பதிமூணாவது, இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா டிபி மெக்கலே. சரிங்களா? இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் டிபி மெக்கலே பிரபு. நெக்ஸ்ட், ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு மற்றும் முப்பத்தி எட்டு வரை கவர்னர் ஜெனரலின் ஆலோசனை குழுவில் முதல் சட்டமன்ற அதாவது சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தவர் வந்து மெக்கலே பிரபு. ஸோ இந்த பிட்வீன் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ ஆங்கில கல்விக் கொள்கையை வந்து கொண்டு வருவாங்க இந்தியாவில். சரிங்களா? ஸோ வரும் கீழே, பொது கல்விக்கான பொதுக்குழு எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. பொது கல்விக்கான பொதுக்குழு எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு. சரிங்களா? பதினாறாவது, மெக்காலே எந்த ஆண்டு இந்திய கல்வி குறித்து குறிப்புகள் என்னும் குறிப்புகளை வெளியிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. இங்கே வருது பாருங்க, மெக்காலே எந்த ஆண்டு இந்திய கல்வி குறித்து குறிப்புகள் என்னும் குறி அதாவது ஒரு குறிப்பு வந்து எப்போ வெளியிட்டார்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. பதினேழாவது கொஸ்டின் பாருங்க, பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய இடங்களில் பல்கலைக்கழகங்கள் எந்த ஆண்டு நிறுவப்பட்டன அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதாவது இந்த பெரும் பெரும் புரட்சி நடக்கிறியா பெருங்கலகம், ஸோ அந்த டைமில் கொண்டு வருவாங்க. பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய இடங்களில் பல்கலைக்கழகங்கள் எந்த ஆண்டு நிறுவப்பட்டன அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. பதினெட்டாவது பாருங்க, சென்னை வாசிகள் சங்கம் என்னும் அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி. சரிங்களா? சென்னை வாசிகள் சங்கம் என்னும் அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. பத்தொன்பதாவது, இந்திய தேசிய காங்கிரஸ் எனும் அமைப்பு எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டு. ஸோ அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. சரிங்களா? டிசம்பர் இருபத்தி எட்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் எனும் அமைப்பு எப்போது தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பின் முதல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் டபிள்யூ சி பானர்ஜி.
இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா டபிள்யூசி பானர்ஜி. அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த வீடியோக்கு நான் இருபது கொஸ்டின் வித் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.